எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்ட உசேன் பாபு பேசுகிறேன். இந்த நாட்டு குதிரை விற்பனைக்கு வந்திருக்குது, ஆண் குதிரை. இதனுடைய டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். அதான் நாட்டு குதிரை. இது கலரில் பார்த்தா சுரங்கில் வருது பாருங்கள். மேலேயும் நெத்தி சுட்டி மாதிரி வெள்ளை இருக்குது, மூக்கு வரையும் வெள்ளை கீழே இறங்கி இருக்குது. உயரம் பார்த்தீங்கன்னா குழாம்புக்கு மேலே 48.5 இன்ச்சு இருக்குதுன்னு அவர் கன்ஃபார்மாக சொல்கிறாரு. கடி இல்லை, உதை இல்லை, சுரங்கு கலரு, ஆறாம் பல்லு, வண்டி பழக்கம் இருக்குது. வண்டியில் சும்மா அவ்வளோ வேகமாக போகுது. அதனுடைய வீடியோவும் நீங்கள் இப்போ பார்க்கத்தான் போகிறீங்க. நல்ல பழக்கம் உள்ள ஒரு குணமுள்ள ஆண் குதிரை, 9 சுழி சுத்தம். இது திருச்சி மாவட்ட பக்கத்தில் தான் இருக்குது. என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இந்த குதிரையுடைய விலை 30,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சி போனால் முன்ன பின்ன விலை பேசி நம்ம அதை எடுத்துக்கலாம். நல்ல குணமுள்ள குதிரை. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திப்பேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தா, லைக் பண்ணுங்க தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்க தா.